Anime fans அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம Martial Universe season two episode five தான் பார்க்க போகிறோம். இப்போது இந்த ஒரு எபிசோட்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு அப்டேட் மட்டும் பார்த்துடலாங்க. இனிமேல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டேல்ஸ் ஆஃப் வேர்டிங் காட்ஸ் வந்து நான் போட மாட்டேங்க. காரணம் என்னென்னா அவங்க வந்து நமக்கு ரெண்டு ஸ்ட்ரைக் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்து ரெண்டு கிடச்சிருக்கு. இன்னும் ஒரு ஸ்ட்ரைக் வந்துச்சுன்னா கூட சேனல் மொத்தமாக க்ளோஸ் ஆகிடும். ஸோ நான் வந்து இருந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே டெலீட்டும் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே நான் அந்த வீடியோஸ் எதுவும் போட போகிறது கிடையாது. அண்ட் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வீடியோஸ் வந்து சீக்கிரம் அப்லோட் பண்ணுறது கிடையாது அப்படின்னு சொல்கிறீங்க. ஆக்சுவலாக நான் பண்ணுறது கிடையாது இல்லை, நான் போட்டதுக்கப்புறம் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ஆகிடுது. நான் மறுபடியும் மறுபடியும் அதை வந்து ரீ எடிட் பண்ணி போடுற மாதிரி இருக்குது. ஒரு சில வீடியோஸ்லாம் நான் ஏழு எட்டு முறைலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரீ எடிட் பண்ணி போட்டிருக்கேன். அதனால தான் வந்து வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா லேட் ஆகுது. ஸோ புரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். போன எபிசோடு எங்கே முடிஞ்சிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவன் வந்து அந்த ஆன்செஸ்ட்ரல் சீல் இருக்கு இல்லையா, அது பற்றின இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறத எடுத்திருப்பான். அதுக்கப்புறமா இவன் ஃபேமிலி கூட வம்பு பண்ண ஒரு சில பேரை அடித்து துவம்சம் பண்ணியிருப்பான்ப்பா. இப்போ அவனை வந்து பார்த்தீங்கன்னா தோக்கடிச்சதுக்கு அப்புறமா இவங்க ஃபேமிலிக்கு நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. நல்லா ஸ்ட்ராங்காக மாறிட்டாங்க. லிங்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேமிலிக்கு ட்ரைனிங் கொடுக்கறது அது எல்லாமே வந்து பண்ணிக்கிட்டு இருக்கான். என்னதான் இதெல்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருந்தா கூட இவனோட மெயின் ஃபோக்கஸ் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலி காம்படிஷன் வருது இல்லையா, அதை பற்றின யோசனை தான் இவன் மைண்டில் போய்கிட்டே இருக்கு. ஸோ இவனுமே வந்து பார்த்தீங்கன்னா சைட் பை சைடு உட்காந்து ப்ராக்டிஸ் அப்படிங்கிறத பண்ணுறான். ஆனாலுமே இப்போ இவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த யுவன்தான் ஸ்டேஜில் இருக்கான் இல்லையா, இந்த யுவன்தான் ஸ்டேஜ் பர்ஃபெக்ட் ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இப்போ இவனோட தாத்தாவும் இவனோட அப்பாவும் பேசிட்டு போய்கிட்டு இருக்காங்கப்பா. என்ன பேசுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மெயின் ஃபேமிலி இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஆட்களை அனுப்பிச்சிருக்காங்களாம். எதுக்காக அனுப்பிச்சிருக்காங்க தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. தாத்தா என்ன சொல்றாருன்னா ஒரு மவுண்டன் ஒன்று இருக்கு, அங்கே ஏதாவது நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காரு. அவங்க அப்பா என்ன சொல்றாரு, இல்ல இல்ல ஃபேமிலி காம்படிஷனுக்காக வராங்க போல தெரியுது அப்படிங்கிறாரு. அடையாரா இவன் வேற, ஃபேமிலி காம்படிஷன் இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு, எனக்கு தெரிஞ்சு அதுக்காக அவங்க வரல அப்படிங்கிறாரு. இப்போ லிந்தாங்கோட அப்பா என்ன சொல்றாரு, காம்படிஷன் சொன்னதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வருது, எனக்கு தெரிஞ்சு இந்த காம்படிஷன்ல லிந்தாங் வின் பண்ணுவான்னு நினைக்கிறேன், நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதான் அந்த தாத்தா சொல்றாரு, எனக்கு தெரிஞ்ச லிந்தாங்கோட டேலண்ட் வந்து பார்த்தா ரொம்ப ரேரான ஒரு டேலண்ட். நம்ம பிரான்ச் ஃபேமிலியா இருக்கிறதுனால அவனுக்கு தேவையான ரிசோர்சஸ் நம்மளால கொடுக்க முடியல, அவன் மட்டும் கொஞ்சம் வெளியில போய் ப்ராக்டிஸ் பண்ணான் அப்படின்னா நல்லாவே ஸ்ட்ராங்காக மாறிடுவான்ல அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இவனும் அப்படியே பார்க்கறான், ஃபேமிலி காம்படிஷன் என்ன ஆனாலும் சரி கண்டிப்பா ஜெயிச்சே தீரணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரான்பா. இப்போ ஷாவியான் ஓடி வருது. அது ஓடி வந்து இவன் அப்படியே முட்டுது. ஏ என்ன வேணும் உனக்கு, என்ன சொல்ல வர அப்படின்னா அதை ஆக்சுவலாக ஃபாலோ பண்ண சொல்லுது. சரின்னு சொல்லிட்டு இவனும் வேகமாக ஃபாலோ பண்ணிட்டே போறான். அங்கே போய் பார்த்தா இவனோட தங்கச்சி கீழே விழுந்து கிடக்குறாப்பா. அந்த இன் பாய்சன் இருக்குல்ல, அது வந்து ஆக்டிவேட் ஆயிடுச்சு போல தெரியுது. இவன் வந்து என்ன பண்றான், அந்த பாய்சனை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறான். அந்த டைம்ல ஷாவுதியா வெளில வருது. அது என்ன சொல்லுதுன்னா, டேய் என்னடா இவளோட பிசிக்கே வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. ஆக்சுவலாக இவங்க என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க, அது வந்து இன் பாடி, அதாவது இன் பாய்சன் பாடின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க இல்லையா. இது என்ன சொல்லுதுன்னா இது வந்து இன் பாய்சன் பாடி கிடையாது, அதுக்கு வந்து வேற ஒரு பேர் அப்படிங்கறத சொல்லுது. இது என்ன பண்ணுமா, இந்த யாங் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி, அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கி விட்டுருமா. ஸோ நீ தேவையில்லாம போய் அந்த யாங் எனர்ஜி அப்படிங்கிறத யூஸ் பண்ணிட்டு இருந்தனா எப்படி சரியாகும் அப்படின்னு கேட்குது. இவங்கெல்லாம் நினைக்கிற மாதிரி அது வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண பாடி கிடையாது, பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு விஷயமா. இவங்க வந்து அந்த யுவன் தான் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு போனாங்க இல்லையா, ஒரு பில் மாதிரி ஃபார்ம் பண்ணாங்கல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா இன் எனர்ஜி யாங் எனர்ஜி ரெண்டுத்தையும் சேர்த்து ஃபார்ம் பண்ணுறது.
ஆனால் இவளோட கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இன் எனர்ஜி மட்டுமே யூஸ் பண்ணி இன் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஃபார்ம் பண்ண முடியுமா, அது வந்து பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்குமா. ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா இவளுக்கு வந்து ரொம்ப டைம் கிடையாது. சீக்கிரமாக இவ வந்து அந்த இன் தான் அப்படிங்கிறத ஃபார்ம் பண்ணியே ஆகணும். அப்படி ஃபார்ம் பண்ணலை அப்படின்னா இவளுக்கு வந்து மென்டலாக நிறைய பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லுது. இவன் உடனே பார்க்குறான், அதுக்கு வேற ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டு குலுக்கு குலுக்குன்னு குலுக்கி விட்டான்பா. அதான் சொல்லுது, டே முதல்ல என்னை விட்டு தொலைடா, வழியை சொல்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நல்ல இன் எனர்ஜி இருக்கக்கூடிய பொருட்கள் ஏதாவது கிடைக்குதா பாரு, அது கிடைச்சது அப்படின்னா இவளை வந்து இன்தான் அப்படிங்கிறத நம்ம ஃபார்ம் பண்ண வச்சிடலாம் அப்படின்னு சொல்லுது. இப்போ இவன் என்ன முடிவு பண்ணுறான்னா அந்த ஆக்ஷன் ஹவுஸ் இருக்கு இல்லையா, அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறான். ஏன்னா அவங்க கிட்ட கண்டிப்பாக இந்த மாதிரி பொருட்கள் இருக்கும். அங்கே போனால் அந்த மேனேஜர் சூ இருக்காங்களே, அவங்க தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள போய் மீட் பண்ணுறான்ப்பா. மீட் பண்ணோன்னே எப்பவும் பேசுகிறான், கிரீட்டிங்ஸ் அதெல்லாம் சொல்கிறான். அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா இவனை வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கிண்டல்லாம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இவன் வந்து பார்த்தீங்கன்னா மென்டல் பவரில் லெவல் த்ரீ அப்படிங்கிறது ரீச் ஆயிட்டான்ல, அதுக்காக அவனுக்கு கங்க்ராச்சுலேஷன் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தன் கூட தனியாக சண்டை போட்டு அவனை ஜெயிச்சான் இல்லையா, அதுக்குமே வாழ்த்துக்கள் அப்படிங்கிறத சொல்கிறாங்கப்பா. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பில் அப்படிங்கிறத இவனுக்கு கொடுக்குறாங்க, கிஃப்டாக கொடுக்குறாங்க. அவன் வந்து இல்லைங்க வேண்டாம், இதெல்லாம் வந்து ரொம்ப விலை அதிகமானது, எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறான். இவங்க என்ன சொல்கிறாங்க, அட வச்சுக்கோப்பா, உன் கூட வந்து எங்களுக்கு நல்ல ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது வேணும், அதுக்கான ஒரு கிஃப்டாக வச்சுக்கோ அப்படிங்கிறாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறான். வாங்கிட்டு இவன் தான் கேட்குறான், இந்த மாதிரி வந்து உங்ககிட்ட இன் எனர்ஜி இருக்கக்கூடிய ஆப்ஜெக்ட்ஸ் ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அவங்களும் யோசிக்கிறாங்க, இங்கே வந்து நிறைய பொருட்கள் இருக்குது, ஆனால் இன் ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறது எங்ககிட்ட இல்லையே அப்படிங்கிறாங்க. இருந்தாலுமே இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மவுண்டனை தான் சொல்கிறாங்க. அது வந்து ஒரு ஏன்ஷியன்ட்டான ஒரு டூமா, அதாவது இந்த ஹெவன்லி பிராக்டிஷனர்ஸ் இருப்பாங்கல்ல அவங்களோட ஒரு டூமா, அந்த இடத்துல கண்டிப்பாக இவன் தேடக்கூடிய அந்த ஒரு பொருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கப்பா. ஆக்சுவலாக இந்த ஒரு இடத்துக்கு போகிறதுக்காக இந்த நாலு பெரிய ஃபேமிலிஸ் இருக்காங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்களாம். இதை பற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தாவும் அவங்க அப்பாவும் அன்றைக்கி பேசிட்டு இருந்திருப்பாங்க. அதான் இவன் யோசிக்கிறான். இவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த ஒரு டூமில் எக்ஸ்ட்ரீம் இன் டிராகன் சலைவா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கிடைக்குமா, அதில் தான் வந்து இன் எனர்ஜி பயங்கரமாக இருக்கும். இது எங்கே அப்பியர் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹெவன்லி ரெல்ம் கல்டிவேட்டர்ஸ் இருக்காங்களே அவங்களுடைய டூமில் தான் வந்து அப்பியர் ஆகுமா. ஸோ அந்த மாதிரி ஒரு இடம் தான் இப்போ ஓப்பன் ஆக போகுது, அங்கே வேணா உனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு அவனும் திரும்ப போகிறான்ப்பா. இப்போ நம்ம ஷாவதியா இருக்க பாருங்க, அது என்ன சொல்லுது, அடடா ஏன்ஷியன் டூமா, அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஹெவன்லி ஹார்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் இருக்குமா. அதான் லிந்தாங் கேட்குறான், அது என்ன ஹெவன்லி ஹார்ட் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதுக்கு அது எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குது பாருங்க. இது ஆக்சுவலாக ஒரு டூம் தானே, இந்த டூம்ல இறந்து போன ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெவன்லி லெவலில் இருந்த ஒரு ஆள், அவங்களாம் இறந்து போனதுக்கப்புறம் அந்த யுவன்தான் இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா மறைஞ்சு போகாம இந்த மாதிரி ஹெவன்லி ஹார்ட்டாக ஃபார்ம் ஆயிடுமா. ஒரு நார்மல் பர்சன் இந்த ஹெவன்லி ஹார்ட் அப்படிங்கிறது எடுத்தானா ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கிரியேஷன் ஃபேஸுக்கு போயிடலாமா. இவனை மாதிரி டேலண்டட் பர்சன் அதை வந்து எடுத்தான் அப்படின்னு வச்சுக்கோங்க, ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெவன்லி ரெல்முக்கே போயிடலாமா. இப்போது லிந்தாங் யோசிக்கிறான், இவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் அங்கே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வரவங்க எல்லாமே பயங்கர பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. இப்போ நான் இருக்க நிலமையில அவங்க கூடலாம் சண்டை போட முடியாது, அடா போப்பான்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கான். இது விடுமா, அவ்வளோ சீக்கிரம் விடாது, பின் தொடர்ந்தே போய்கிட்டு இருக்கு. அது மறுபடியும் என்ன சொல்லுது, டேய் அந்த ஏன்ஷியன்டான டூம்ல எனக்கும் தேவையான ஒரு சில பொருட்கள் இருக்கும்டா அப்படிங்குது. லிந்தாங்க அப்படியே பார்க்குறான், சரி அப்போ நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன், ஆனால் எனக்கு தேவையான ஒரு பொருள் அங்கே இருக்குது அப்படின்னா நீயும் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணணும் ஓகேவான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வராங்கப்பா. இப்போ ஓரளவுக்கு இதெல்லாம் செட்டில் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. வெளியில ஏதோ சத்தம் கேட்குது. என்னடா இது சத்தம் கேட்குதே அப்படின்னு போய் பார்த்தா இந்த மெயின் ஃபேமிலிலேருந்து ஆட்கள் வந்தாங்க இல்லையா, அவங்க நம்ம ஆட்கள் கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தன் தான் அங்கே அலுப்புறையை கூட்டிகிட்டு இருக்கான். என்னடா உங்க பிரான்ச் ஃபேமிலிலாம் இவ்வளோ கேவலமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். இதோட சார் நிறுத்தினா பரவாயில்ல. போன முறை ஃபேமிலி காம்படிஷன் அப்படிங்கிறது நடக்கும்போது இவங்க அப்பா வந்து தோற்று போனார் இல்லையா, அதை வந்து நக்கலாக பேசி காட்டுறான். லிந்தாங்கு கோவம் வருது. நேராக போய் பல்லாருன்னு ஒரு அறை ஒன்று விடுவானா. அதுதான் அவன் சொல்கிறான், டேய் உனக்கு எவ்வளோ தைரியம் தான் நீ என்னை அடிப்ப, நான் வந்து மெயின் ஃபேமிலிலேருந்து வந்திருக்கேன், உனக்கு என்ன தைரியம் அப்படிங்கிறான். அதான் லிந்தாங்க சொல்கிறான், சரிப்பா நீ வா நம்ம சண்டை போட்டு பார்த்துடலாம், யார் ஸ்ட்ராங் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிறான். இன்னொரு பக்கத்தில் லிந்தாங்கோடைய தாத்தா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேடி கிட்ட பேசிட்டு இருக்காருப்பா. இவ தான் வந்து அந்த மெயின் பிரான்ச்லேருந்து வந்திருக்கா. இவர் என்ன கேட்குறாரு, அவங்க வந்து அந்த ஏன்ஷியன் டூமுக்கு போகிறாங்க இல்லையா, முடிஞ்சா இந்த மாதிரி என்னுடைய கிராண்ட் சன்னையும் கூட கூப்பிட்டு போங்க, அவனுக்கு வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் அந்த லேடி என்ன சொல்கிறாங்க, இந்த ட்ரிப் வந்து ரொம்ப டேஞ்சரஸாக இருக்கும், இன்னும் ஒரு ஆளை நாங்கள் கூட கூப்பிட்டு போனால் கூட கண்டிப்பாக வந்து டேஞ்சர் அதிகமாகிடும், வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்படியே பேசிட்டு ரெண்டு பேரும் நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்து லிந்தாங் சண்டை போகிறதுக்காக நின்றுட்டு இருக்கான் இல்லையா, தாத்தா பார்க்குறாரு, என்னடா இவன் மெயின் ஃபேமிலி கூட சண்டைக்கு போறானே அப்படிங்கிறாரு. அதான் அந்த லேடி கேட்குறாங்க, இவனை பற்றி தான் நீங்கள் சொன்னீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் இவனை பற்றி தான் சொன்னேன் அப்படின்னு சொன்ன உடனே சரி ஓகே அவங்க சண்டை போட்டோம் நீங்கள் தடுக்காதீங்க அப்படின்றாங்க. இப்போ ரெண்டு பேருக்குள்ள சண்டை அப்படிங்கிறது ஆரம்பிக்குதுங்க. இந்த மெயின் பிரான்ச்சை சேர்ந்தவன் இருக்கான் இல்லையா, அவன் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ட் யுவன் தான் ஸ்டேஜில் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரோட வயசுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வயசு தான். ஆனால் இவன் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ட் ஸ்டேஜுக்கு போயிட்டான். இப்போ லிந்தாங் என்ன பண்ணுறான்னா அவனோட மென்டல் பவர் அப்படிங்கிறத யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணுறான்ப்பா. அட்டாக் பண்ண உடனே அந்த பிளேட்ஸ் இருக்கும் இல்லையா, அதை தான் அவன் தடுத்து தடுத்து போய்கிட்டு இருக்கான். ஆனால் இந்த பயபுள்ள என்ன தெரியுமா பண்ணுது, ஒரு சில ட்ரிக்கெல்லாம் யூஸ் பண்ணி அவனை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ்லேருந்து கீழே தள்ளி விட்டுறாங்க. தள்ளி விட்டது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்க அவங்க ஆட்கள் இருக்காங்களே அவங்க கிட்டலாம் வந்து போய் இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கான். இவனுக்கு சரியான கோவம், உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னை வந்து ட்ரைனிங்க்கு யூஸ் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக வரான். இப்போ பாரா உன்னை விட மாட்டேன் அப்படிங்கிறான். எல்லாருமே பார்க்குறாங்க, ஆஹா இந்த வாட்டி லிந்தாங் தோத்துருவான் போல தெரியுதே அப்படின்னு பார்க்குறாங்க. லிந்தாங் வந்து இதுக்கெல்லாம் கவலைப்பட்ட மாதிரி தெரியலங்க. அவன் கிட்ட வந்த உடனே இவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒண்டர் கேட் சீல் இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணுறான்ப்பா. இப்போ ஆப்பனண்ட் என்ன சொல்கிறான், பார்க்கலாம் நீ எவ்வளோ நேரம் தாக்கு பிடிக்கிற பார்க்கலாம் அப்படிங்கிறான். இருந்தாலுமே அந்த ஒண்டர் கேட் சீல் வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சு போகுது. அவன் என்ன சொல்றான், நீ தோத்துட்ட அப்படிங்கிறான். ஆனால் சண்டை இன்னும் முடியலையே. லிந்தாங் வந்து பார்த்தீங்கன்னா அவனோட மென்டல் பவர் அப்படிங்கிறத யூஸ் பண்ணி அட்டாக் பண்றான். அந்த ஒரு ஆப்போனண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துறான்ப்பா. இந்த லேடி அப்படியே பார்க்குறா, உங்க பிரான்ச் ஃபேமிலியில இந்த மாதிரி ஒரு பையன் இருப்பான் நான் நினைச்சு கூட பார்க்கலையா அப்படிங்கிறா. இவன் வந்து விடலைங்க, கண்டினியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மென்டல் பவர் அப்படிங்கிறத யூஸ் பண்ணி அவனை ஓரத்துக்கு தள்ளிக்கிட்டே போய்கிட்டு இருக்கான். இப்போ அவனுமே வந்து நான் தோத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறான்ப்பா. எல்லாருமே வந்து இவனோட வெற்றியை கொண்டாடுறாங்க. அதான் அந்த லேடி சொல்றா, உன்னோட மென்டல் பவர் கண்ட்ரோல் வந்து சூப்பரா இருக்கு, நாளைக்கு வந்து நம்ம அந்த ஏன்ஷியன்ட் டூமுக்கு போறோம், நீ வந்து ரெடியாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறா. ஸோ இவன் வந்து கேட்கறான் அவன் தாத்தா கிட்ட, யார் அந்த லேடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். அதான் அவர் சொல்றாரு, அவங்க வந்து மெயின் பிரான்ச்ல இருந்து வந்திருக்காங்க, உன்னை வந்து ஏன்ஷியன்ட் டூமுக்கு கூட்டு போறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஆரம்பத்தில் நான் கேட்கும் பொழுது முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க, ஆனா உன்னோட ஸ்ட்ரென்த்தை பார்த்ததுக்கப்புறம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டா, ஸோ இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நீ மிஸ் பண்ணிடாத அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்றாரு. இவன் என்ன யோசிக்கிறான்னா, இவனுங்க கூடலாம் ஒன்று சேர்ந்து உள்ளுக்குள்ளே போனால் எனக்கு ஒன்றும் கிடைக்காது, அங்கே போனதுக்கப்புறம் நம்ம தனியாக போய் தான் வேட்டையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இப்போ லிந்தாங்க்கு ஒரே ஒரு கவலை தான், அவனுடைய பவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது இன்க்ரீஸ் பண்ணணும், அதாவது அந்த யுவன் தான் பர்ஃபெக்ட் ஸ்டேஜுக்கு போகணும், என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறான். இவங்க ஒரு பில் ஒன்று கொடுத்தாங்க இல்லையா, அதை அப்சர்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்கான்ப்பா. அப்சர்வ் பண்ணி முடிச்ச உடனே அதில் இருக்கக்கூடிய எனர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா இவனுக்கு தேவையான அளவுக்கு இருக்கு. ஸோ இவன் வந்து அந்த யுவன் தான் பர்ஃபெக்ட் ஸ்டேஜ் அப்படிங்கிறது ரீச் ஆயிட்டான். ஸோ இப்போ இவனுக்கு ஓரளவுக்கு கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது இருக்கு, யார் வந்தாலும் சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரான். இதோட இந்த எபிசோட் முடியுதுங்க. நம்ம அடுத்த எபிசோட்ல மீட் பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care, bye.